Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து அவரோட ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாரா. அப்போ கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கப்போ அவரோட டேபிள் கடியிலிருந்து ஒரு கிளாஸ் பவுல் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்சம் டென்னிஸ் பால் எல்லாம் போட்டுட்டு, இந்த பவுல் இப்போ நிறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாரா. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு ஆமாம் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு கே சொன்னாங்களாம். அதுக்கு அந்த ப்ரொஃபஸர் சிரிச்சிட்டு கொஞ்சம் கல் எடுத்து அந்த கேப் குட்டி கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் அந்த கல்லை போட்டு இப்போ இந்த பவுல் நிறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாராம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஆமாம் இப்போ தான் நிறைஞ்ச மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த ப்ரொஃபஸர் சிரிச்சிட்டு கொஞ்சம் மணல் எடுத்து, அதான் மண் எடுத்து அந்த பவுலுக்குள்ளே போட்டுட்டு இப்போ நிறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்களா. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஆமாம் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். திருப்பி அந்த ப்ரொஃபஸர் வந்து சிரிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நிறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்களா கேட்டாரா. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு ஆமாம் இப்போ நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த ப்ரொஃபஸர் சொன்னாரா, இந்த மாதிரி தான் நான் முதலையே தண்ணி ஊற்றிருக்கலாம், ஆனால் நான் முதலையே தண்ணி ஊற்றினா நான் இந்த டென்னிஸ் பால் கல்லெல்லாம் உள்ளே போட் போட்டிருக்க முடியாது. அப்படி தண்ணி ஊற்றிட்டு போட்டிருந்தா அந்த தண்ணி வந்து வெளியே வந்திருக்கும். அதனால தான் வந்து நான் ஃபஸ்ட்டு டென்னிஸ் பால் போட்டு அப்புறம் கல் போட்டு அப்புறம் மண் போட்டு கடைசியாக தண்ணி ஊற்றினேன். நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிருக்கலாம், ஆனால் டென்னிஸ் பால் போட்டோடனே அது வெளியே வந்திருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்லேயும் நம்ம வந்து எந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டு பண்ணணும், எந்த ஒர்க்கை செகண்ட் பண்ணணும், எந்த ஒர்க்கை தேர்ட் பண்ணணும், எந்த ஒர்க்கை லாஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணணும். So moral of the story என்னென்னா, எந்த ஒர்க்குக்கு ஹை ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எந்த ஒர்க்குக்கு மீடியம் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எந்த ஒர்க்குக்கு லோ ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணணும். Thank you.